உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் திருநாள் கோலாகல கொண்டாட்டம். தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலிகளில் ஏராளமானோர் பங்கேற்பு. முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் நூறாவது பிறந்த நாளையொட்டி டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் மரியாதை. முறைகேடு புகாரில் சிக்கிய செபி தலைவர் மாதவி புச்சிடம் வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி லோக்பால் குழு விசாரணை நடத்த உள்ளதாக தகவல். திரையரங்கு பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்தி அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. திரைப்படங்கள் பார்ப்பதற்கான கட்டணம் உயர வாய்ப்பு. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வில் மண் மற்றும் மாவால் தயாரிக்கப்பட்ட உருண்டை வடிவ மணி கண்டெடுப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. பாரிஸ் ஈஃபில் கோபுரத்தின் மின்தூக்கியில் திடீர் தீ விபத்து. கிறிஸ்துமஸ் திருநாளை கொண்டாட திரண்டிருந்தவர்கள் பாதியில் வெளியேற்றம். ஆஸ்திரேலியா இந்தியா இடையேயான நான்காவது ஐந்து நாள் போட்டி நாளை தொடக்கம். மெல்பர்ன் திடலில் இரு அணி வீரர்களும் தீவிர பயிற்சி. விருதுகளை விட நாட்டுக்காக பதக்கங்களை வெல்வதே மன ஊக்கம் அளிப்பதாக ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்ற மனு பாக்கர் கருத்து.